இப்போதெல்லாம் எனக்கு கல்யாண கனவுகள் கூட வருவதில்லை. வயசு என்னவோ முப்பத்தி மூணை தாண்டுது. முதிர்கன்னி கவிதைகள் படிப்பதை கூட நிறுத்திவிட்டேனே. நெருக்க உறவெல்லாம் எட்டாக்கனி என்று மனசு வெறுத்து விட்டது. அந்த மாதிரி ஆசைகளெல்லாம் மரத்து மறந்தே போய்விட்டன. இந்த அண்ணனுக்கு எங்கிருந்து வந்தது இப்படி ஒரு அக்கறை திடீரென்று என் கல்யாணத்தின் மீது? பத்து வருஷமா இல்லாத அக்கறை. ரங்கநாயகிக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. நனவுதானா என்று கிள்ளி பார்த்து கொள்ள தோன்றியது. எல்லை மீறிய சந்தோஷத்தில் உடல் முழுவதும் படபடத்தது. கையில் இருந்த கடிதத்தை மீண்டும் பிரித்து படித்தாள். நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையாக படித்தாள். இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை மாலை பெண் பார்க்க வருகிறார்கள். எல்லா விபரமும் சொல்லியிருக்கிறேன். அநேகமாக அமைந்துவிடும். புதன்கிழமை விடிகாலை நாங்கள் வந்துவிடுகிறோம். ஸ்ரீரங்கன் துணை இருப்பார். எல்லாம் நல்லபடி முடியும். கடைசி நான்கு வரிகளை திரும்ப திரும்ப படித்தாள். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. அப்படியானால் நாளைக்கேவா வர்றாங்க மாப்பிள்ளை வீட்டார்? சந்தோஷ செய்தியை அம்மாவுக்கு தெரிவிக்க அவள் மனசு துடித்தது. அம்மா இந்நேரம் வக்கீல் வீட்டில் இருப்பாள், பாத்திரம் தேய்த்து கொண்டு. சிங்கப்பெருமாள் கோவிலை தாண்டி போக வேண்டும். ஒரு மைல் இருக்கும். சரி, அம்மா வந்துடட்டும். இந்த சின்னவன் எங்கே போனான்? வேலை தேடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு எங்கேயாவது ஊர் சுற்றிக்கிட்டு இருப்பான். அவன்கிட்டே சொல்லி என்ன ஆகப் போகுது? ஆவலை கட்டுப்படுத்தி கொண்டு சுவாமி அலமாரி அருகே போனாள். கடிதத்தை சுவாமி படத்தின் முன் வைத்து கை கூப்பினாள். கண்கள் கலங்கின. மனசு வெம்மியது. இப்பவாவது எங்கள் அண்ணனுக்கு நல்ல மனசை கொடுத்தியே ஸ்ரீரங்கா. ரெண்டு வருஷமா ஒரு லெட்ரு கூட போடாத அண்ணனை எனக்கு வரன் பார்க்குற அளவுக்கு தூண்டி விட்டிருக்கியே, ரொம்ப நன்றிப்பா. அவள் உதடுகள் முணுமுணுத்தன. நடு அறைக்கு சென்ற ரங்கநாயகி பழைய மர பீரோவில் பொருத்தியிருந்த கண்ணாடியில் தன் உருவத்தை பார்த்து கொண்டாள்.
ஆங்காங்கே ரசம் போய் புள்ளி புள்ளியாக இருந்த கண்ணாடியிலும் அவள் சிக் என்று அழகாக தோன்றினாள். முப்பத்தி மூணு வயது என்று சொல்லிவிட முடியாத உடம்போடு இருபத்தி ஐந்து வயது பெண் போல வெளுத்து போன புடவையிலும் பொலிவோடு நின்றாள். அவளுக்கே வெட்கம் வந்து தலையை நாணிக்கொண்டாள். பெரியவன் அனுப்பிய மணி ஆர்டர் பணத்தோடு வக்கீல் வீடு, டாக்டர் வீடு என்று வீட்டு வேலை பார்த்து தன் குடும்பம் வறுமையில் விழுந்து விடாமல் கவனித்து கொண்டாள் விசாலம். அதனால்தான் விசாலம் தேய்ந்து போயிருந்தாலும் ரங்கநாயகி முழு நிலவாக ஒளிர்ந்தாள். என்ன விசாலம், உன் பொண்ணு ரங்காவுக்கு என்ன வயசு ஆகுது? பத்து நாள் முன்பு வக்கீல் மனைவி கேட்டாள். அவளுக்கு என்ன, வைகாசி வந்தால் முப்பத்தி மூணு முடியும். குரலில் அலுப்பு நிறையவே வெளிப்பட்டது. உன் பெரிய மகன் வந்தானா? ஏதாவது லெட்டர் கெட்டர் போடுறானா இல்லையா? கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கானே. ஆம், அவனை சொல்லி என்ன செய்ய? அவனுக்கு வாய்ச்சவன் அப்படி இழுத்து கட்டி போட்டு வச்சிருக்கான். உலகத்தில் இப்படியும் இருக்காளா? இருக்காளே, எனக்கு வந்த வாய்ச்சிருக்காளே மருமக பொண்ணு. என்னத்தை சொல்ல, எல்லாம் இந்த பொண்ணு ரங்காவோட தலையெழுத்து. அதிர்ஷ்டம் கெட்டவள். சின்னவன் என்ன பண்ணுறான்? ஆ, பண்ணுறான் சட்டியும் பானையும். ஊரை சுற்றி சுற்றி வர்றான். வேற என்ன செய்கிறான்? வேலை தேடிக்கிட்டே இருக்கான். அவனை குற்றம் சொல்லி என்ன செய்ய? எம்ஏ பாஸ் பண்ணி முழுசாக எட்டு வருஷம் ஆச்சு. வேலை கிடைச்ச பாடில்லை. பெரியவனை கேட்டால் சின்னவனை கை காட்டுறான். நான் தான் பத்து வருஷம் இந்த குடும்பத்தை வச்சு காப்பாற்றினேனே, அப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டேன். சின்னவன் கொஞ்ச நாளைக்கு உழைச்சி காப்பாற்றட்டுமே, தங்கைக்கு கல்யாண ஏற்பாடு செய்யட்டுமேங்கிறான். எனக்கும் ரெண்டு பொண்ணாச்சு, அவங்களை கரையேற்ற வேண்டாமான்னு என்னையே எதிர்கேள்வி கேட்குறான். விசாலம் ஒரு மூச்சு அழுது முடித்தாள். சின்னவன் நான்கு வயது குழந்தை. ரங்காவுக்கு எட்டு வயசு இருக்கும்போதே அப்பா பரமபதம் அடைந்து விட்டார். அப்போது பெரியவனுக்கு பதினெட்டு வயசு. ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் வாங்கியும் கூட அவனுக்கு மேலே படிக்கும் சூழ்நிலை அமையவில்லை. மேலே படிக்கும் ஆசையை கைவிட்டு டெம்பரவரியாக கிடைத்த வேலையில் சேர்ந்து விட்டான்.
அடுத்த பத்து வருடத்துக்கு பெரியவனின் வருமானம்தான் குடும்பத்துக்கு சோறு போட்டது. பெரியவனுக்கு வேலை பெர்மனண்ட் ஆகி அவனுக்கு கல்யாணமாகும்போது அகிலாவுக்கு பத்தொன்பது வயசு. அவளுக்கு என்ன அவசரம், இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும் பார்க்கலாம், அப்புறம் வரன் பார்க்கலாம் என்று தள்ளி போட்டார்கள். அதற்குள் பெரியவனுக்கு அடுத்தடுத்து இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்துவிட்டன. கோயம்புத்தூருக்கு மாற்றலும் வந்துவிட்டது. அம்மாவையும் தம்பி தங்கையையும் ஸ்ரீரங்கத்திலேயே விட்டுவிட்டு தனி குடித்தனம் போனான். தூரம் உறவையும் தூரமாக்கியது. ஆரம்பத்தில் கொஞ்ச வருஷம் அங்கே இங்கே என்று தங்கைக்கு வரன் தேடத்தான் செய்தான். பிள்ளை வீட்டார் கேட்ட சீரும் வரதட்சணையும் அவனை அயர வைத்தன. வாழ்க்கை துணையாய் வந்தவள் வெட்டி பிரித்தாள். நமக்கும் ரெண்டு பொண்ணு இருக்குங்க, அதை பற்றி கவலைப்படுங்க, உங்கள் தங்கையை உங்கள் தம்பி பார்த்துக்குவார் என்று தூபம் போட்டாள். போக்குவரத்து குறைந்தது, கடித வரத்தும் குறைந்தது. ஒரு முறை இவர்கள் மூவரும் கோயம்புத்தூர் சென்றபோது மருமகள் அடிக்காத குறையாக பேசி திருப்பி அனுப்பிவிட்டாள். இன்றைய கணக்குப்படி விசாலம் பெரியவனை பார்த்தே மூன்று வருஷத்துக்கு மேலாகிவிட்டது. பேத்திகளை பார்க்க வேண்டுமென்ற ஆவலை கூட மருமகளின் குணத்தை நினைத்து அடக்கி கொண்டாள் விசாலம். பேத்திகளை பார்க்கணும் போல இருக்குடி ரங்கா. ஓஹோ, அதான் குறையாக்கும் போ. பேத்திகளாம் பேத்திகள் எல்லாம் எனக்கு யமன்களாய் வந்தவை, பிசாசுகள். அதுக்கு மட்டும் இல்லைன்னா அண்ணா எனக்கு எப்போவோ கல்யாணத்தை முடிச்சிருக்கும். நந்திகள், அதுகளை போய் பார்க்கணாமாக்கும். ரங்கநாயகி இப்படி எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறாள். பெரியவன் கடிதம் போடுவதை கூட நிறுத்திவிட்டான். பெற்ற கடனுக்கு மாதா மாதம் இருநூறு ரூபாய் மணி ஆர்டர் அனுப்புவான். மணி ஆர்டர் ஃபாரத்தில் எப்போதும் மெஷின் தனமாக அம்மா சௌக்கியமா, தங்கை சௌக்கியமா, சின்னவன் ஏதாவது வேலைக்கு போகிறானா என்று ரப்பர் ஸ்டாம்ப் அடித்ததைப் போல எழுதுவான். இந்த பணத்தை ஏம்மா வாங்குற, பேசாமல் திருப்பி அனுப்பு அவங்களுக்கே. அங்கே பிறந்திருக்க ரெண்டு சனியங்கள் அதுகளே அனுபவிக்கட்டும் என்று எத்தனையோ முறை கத்தியிருக்கிறாள் ரங்கநாயகி.
விசாலம் வீட்டிற்குள் நுழைந்தும் நுழையாததுமாக எதிர்கொண்டாள் ரங்கநாயகி. அண்ணா லெட்டர் போட்டிருக்குமா என்றாள் உற்சாகமாக. அஞ்சாந்தேதி தானே மணி ஆர்டர் வரும்? புரியாமல் கேட்டாள் அம்மா. அது இல்லைம்மா, அண்ணன் லெட்ரு போட்டிருக்கு. எனக்கு ஒரு வரன் பார்த்துருக்கான். நாளைக்கு பெண் பார்க்க வர்றாங்களாம். கடிதத்தை பிரித்து வேகமாக படித்து காண்பித்தாள் மகள். அம்மாவாலும் விஷயத்தை நம்ப முடியவில்லை. கண்ணீர் பெருகியது. சேலை தலைப்பால் ஒற்றிக்கொண்டாள். நின்ற இடத்திலேயே கைகூப்பி ஸ்ரீரங்கனுக்கு நன்றி சொன்னாள். கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே நுழைந்த சின்னவன் தடாலென்று அம்மாவின் காலில் விழுந்தான். எனக்கு செங்கிப்பட்டி செக் போஸ்டில் டெம்பரரியாக வேலை கிடைச்சிருக்குமா? சந்தோஷம் பீறிட்டது வார்த்தைகளில். சந்தோஷம்டா சின்னவனே, நடந்தா எல்லாம் நல்லதாக நடக்குங்கிறது சரியாக இருக்கு. அண்ணாவின் கடிதத்தை பற்றி சொன்னார்கள். அவர்களது சந்தோஷம் இரண்டு மடங்காகியது. அடுத்த நாள் பெரியவனும் மருமகளும் கோயம்புத்தூரிலிருந்து காலையிலேயே வந்துவிட்டனர். மாலையில் பெண் பார்க்கும் படலம் முடிந்து பிள்ளை வீட்டார் திருப்தியோடு திரும்பிச் சென்றார்கள். மாப்பிள்ளைக்கு முப்பத்தைந்து வயது. இராணுவத்தில் பத்து வருஷம் பணியாற்றி விடுவிப்பு பெற்று வந்து இப்போது மத்திய அரசு அலுவலகத்தில் பணி ஆணையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எப்படியோப்பா, வந்தவங்களுக்கு ரங்காவை ரொம்ப பிடிச்சி போச்சு. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சால் சரிதான். அது சரின்னா, இத்தனை வருஷமாக அக்கறையே இல்லாத மாதிரி இருந்தேன். இப்போ எப்படி திடீர்னு அக்காவோட கல்யாண ஏற்பாட்டில் இறங்கினேன்? சந்தேகம் கேட்பதைப் போல கேட்டான் சின்னவன். பெரியவன் பதில் சொல்லவில்லை. அவனது முகம் கொஞ்சம் சிரித்தது. சுவரோரம் சாய்ந்து நின்றிருந்த தன் மனைவியை சொல்லட்டுமா என்பது போல பார்த்தான். நானே சொல்லிடுறேங்க என்று ஆரம்பித்தாள் மருமகள். எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை. சொல்லப்போனால் இதுவும் எங்கள் சுயநலத்துக்காகத்தான் செய்கிறோம்னு சொல்லணும். முதல்ல என் பெண் குழந்தைகளை காரணம் காட்டித்தான் ரங்காவோட கல்யாணத்துக்கு உதவுவதை நான் தடுத்தேன். இப்போ அந்த பெண்களுக்காகத்தான் ரங்காவுக்கு வரன் பார்க்க வேண்டியதாயிடுச்சு. தயங்கி தயங்கி பேசினாள் மருமகள்.
மூவரும் புரியாமல் பார்த்தார்கள். ஆமா அத்தை, எங்கள் மூத்த பெண்ணுக்கு வரன் பார்க்க ஆரம்பித்தோம். பார்த்த மூணு வரனும் தட்டி கழிஞ்சது. சொல்லி வச்சார் போல எல்லோருமே, உங்களுக்கு ஒரு தங்கை இருக்காளாமே கல்யாணம் ஆகாமல், அவளுக்கு கல்யாணம் முடிங்க முதல்ல, அதற்கு அடுத்த முகூர்த்தத்திலேயே இந்த கல்யாணத்தை வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த பொண்ணுக்கு நீங்கள் பண்ணுற பாவத்துக்கு நாங்களும் துணைக்கு வந்ததாக ஆயிடும்னு எல்லோரும் சொல்லிட்டாங்க. இப்போது ரங்கா கல்யாணம் முடிஞ்சால் தான் எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லை அத்தை, இப்போது என் தப்பை நான் உணர்ந்துட்டேன். அதனால்தான் உடனே அவரை ரங்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னேன். கேட்டுக்கொண்டிருந்த ரங்கநாயகிக்கு வியப்பாக இருந்தது. இத்தனை நாள் தனக்கு தடையாக நினைத்து சனிய நந்தி என்றெல்லாம் திட்டிக் கொண்டிருந்த பிள்ளைகள்தான் நடக்கப் போகும் தன் திருமணத்திற்கு காரணம் என்று தெரிந்து ஆச்சரியப்பட்டாள். மனதுக்குள் அக்குழந்தைகளை ஆசீர்வதித்தாள் ரங்கநாயகி. எல்லாம் நலமே.